இந்த, ஒருத்தருக்கு தவறாம எல்லாருக்கும் கொடு என்ன வாசு நான் இங்க பாத்துட்டு இருக்கலாமா இத கேப்பானே தாராளமா பாரு

இந்த மாதிரி பொம்பளைங்க உங்க வீட்டுக்கு நிறைய வருவாங்க ஆமா குழந்தை சீக்கிரமா ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கட்டிக்க சொல்லு நல்ல பொண்ணை எங்க பாட்டி கிடைக்கும் ஏன் கிடைக்காது என் ஆட்டம் எத்தனையோ பேரு கிளியாட்டம் பொண்ணை பார்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அசோ உங்க அண்டாவை ஜாக்கிரத்தையா இருக்க சொல்லு ஒரு அப்பாவி

கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்ட இந்த கல்யாணம் ஒரு காலம் நடக்காது அண்ணா நீ என்ன ஏமாத்திட்ட என்கிட்ட சொல்லாம பொன் பார்த்துட்டு வந்துட்ட இந்த கல்யாணத்தை நான் ஒரு காலம் நடக்க விட மாட்டேன் இங்க பாரு வாசு நான் சொல்றத கேளு கேட்க முடியாது நீ எங்க கூட பேச வேண்டாம் நீயும் உங்க அண்ணிய போய் பார்த்துட்டு வா இப்ப சரிதானா எனக்கு அவளை பிடிக்கலனே நீ அவளை கல்யாணம் செஞ்சுக்க கூடாது சரி செஞ்சுக்கல அப்ப நான் இப்ப சொல்றேன் எனக்கு அவளை பிடிக்கல

ரொம்ப சரி ஆனா ஒண்ணு வச்சுக்கோ எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கல இந்த கல்யாணம் கிடையாது

என்ன படிக்கிறீங்க தம்பி உன்னை பார்க்க வந்திருக்காரு இவருக்கு பிடிச்சா தான் கல்யாணம் நிச்சயம் நீங்க ஏதாவது அம்மா, இல்ல இல்ல

துஷ்யந்தன் ஓவியம் தீட்டிக் கொண்டிருந்தான் அவன் கண்ணும் கையும் ஓவியத்தில் இருந்தன ஆனால் மனமெல்லாம் சௌந்தலையின் நினைவிலேயே நயித்திருந்தது இன்னும் அவள் வரவில்லையே என்று அவன் மனம் தவிராய் தவித்தது வெகு நேரத்திற்கு பிறகு சகுந்தலை ஒயிலாக நடந்து வந்தாள் சகுந்தலை கண்ட துஷ்யந்தன் மனம் மலர்ந்தது இன்னும் படிக்க முடியல இல்லன்னா இன்னைக்கு ரொம்ப படிக்க வேண்டியது வாசு, அடிச்சாச்சு பாசி வா சீக்கிரம மடியில படுத்து ஸ்தோத்திரம் தூங்கு இது ஆச்சரியமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கைப்ப நீயே வாசு நான் கூட ஒரு முக்கியமான பேப்பரை பார்க்க மறந்துட்டேன் அத மாடியில போய் எடுத்துட்டு நீங்க படிச்சிட்டு எத்தனை பேர் வர்றாங்க என்கிட்ட பேச வேண்டாம் என்கிட்ட யாரும் பேச வேண்டாம் என்னை யாரும் பார்க்க வேண்டாம் பாசு பாசு அப்பா வீட்ல பலஹாரம் பண்ணிட்டு இருந்தேன் அதனால நேரம் ஆயிடுச்சு இருந்தாலும் சமயத்துக்கு வந்துட்டேன் பாரு అలా என்கிட்ட சொல்லாத நான் ரொம்ப கோமா சரி உனக்கு மட்டும் தான் வருமா மத்தவங்களுக்கு வராதா நானும் இனிமே யாருக்கிட்டே பேச போறதில்லி என்ன சொன்னாலும் சரி நான் இன்னும் கோபமா தான் இருப்பேன் வேண்டாம் நடே அப்பா கோபத்தை பாரு கோபத்தை இந்த பாத்திரத்துக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா எல்லாம் பலகாரம் அப்பா வீட்டுலயே பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படியா அப்ப காபி இதோ അഞ്ച് നിമിഷത്തിൽ റെഡി